நாம் விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம், அஞ்ஞான வாழ்க்கையே வாழ்கின்றோம். மதமென்ற இனமென்ற மொழி என்ற நிலைகளில், இனம் மதம் என்ற நிலைகளில், அந்தந்த மதம் காட்டும் வழியே கடவுள் என்ற நிலைகளில் அதன் வழியே நாம் வாழ்கின்றோம். ஆக ஒவ்வொரு மதத்திலும் அருஞானிகள் காட்டிய அருள் வழிகளை இன்று உள்ளோர் அதை கடைபிடிப்பதில்லை. மதத்தின் குருக்கள் நல்வழிப்படுத்த, மக்களை நல்வழிப்படுத்த எத்தனையோ வகையான உபாயங்களை சொல்லி மனிதனுக்கு மனிதன் மதித்து எவ்வாறு நடப்பதென்றும், மனிதனுக்கு மனிதன் எவ்வாறு இரக்க உணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும், மனிதனின் பண்புகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற நிலைகளில் அனைத்து மதங்களுமே நல்வழியும் நல்நிலைகளும் தான் போதித்துள்ளது. ஆக ஒவ்வொரு மதத்திற்கும் அவர் அவர்கள் மதம் என்று வருவதை இயற்கையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த பகுதி மக்களை சீர்படுத்தும் வழியில் அப்பகுதியில் உள்ள தவறிலிருந்து மனிதன் நல்வழி பெற வேண்டும் என்றுதான் அவ்வழியில் தான் மதங்கள் உருவானது. ஆக மதங்கள் என்றது பின் பிரித்துக் கொண்டது. ஞானிகள் மக்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் அறியாமல் இருளிலிருந்து நீங்க வேண்டும், பொருளறிந்து செயல்படும் தன்மை வேண்டும், மனிதனுக்கு மனிதன் மதித்து நடக்க வேண்டும் என்றும் எண்ணங்களில் மதித்து நடக்கும் எண்ணம் எதுவோ அதுவே ஆண்டவன் அருள், அதுவே ஆண்டவன் செயல், அதுவே இறைவன் செயல் என்ற நிலைகளில் ஒவ்வொரு மதத்திற்கும் தோன்றிய ஞானிகள் அதை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று வரும்போது அதை ஆட்சி புரியும் காலங்களில் அரசர்கள் அவர்களுடைய சுயநலங்களுக்கு திசை திருப்பும் போது ஞானிகள் உணர்வுகள் அனைத்தும் நீக்கப்படுகின்றது. ஞானிகளின் அந்த அருள் ஞானிகளின் மகான்களின் பெயர்களைச் சொல்லிதான் மதங்கள் வளர்கின்றது. ஆனால் அவருடைய ஞானங்களை வளர்ப்பதோ மக்களின் பண்புகளை கொண்டு வருவதோ இல்லாத நிலைகள் இருக்கின்றது. ஆகவே உயர்ந்த குணங்களே நம்மை ஆள வேண்டும், அந்த உயர்ந்த குணங்களே நமக்குள் வளர்க்க வேண்டும் என்பதுதான் மகான்களின் நிலைகள். ஆக மகான்கள் என்றால் நாம் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும், நமக்குள் அறியாத வரக்கூடிய இருளை அகற்ற வேண்டும். அதற்குண்டான உபாயமும் நம்மை அறியாத இயக்கும் உணர்விலிருந்து மனிதன் எவ்வாறு மீள வேண்டும் என்பதனைத்தான் ஒவ்வொரு மகான்களும் தோன்றி அவ்வப்போது அக்காலங்கள் நடக்கும் தீமைகளிலிருந்து மனிதன் விடுபட வேண்டும் என்று தோன்றிய மனிதர்கள்தான் இந்த நிலையில் ஆயிரம் ஆண்டுகளுக்குள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இப்படி தோன்றியவர்கள். அவர்கள் காட்டிய நல்வழிகள் வர வர அரசர்களின் வழிகளில் அரச மக்கள் கூட கூட ஆனால் அரசனின் மகன்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி சட்டங்களாக்கி அரசை கூர்போடும் நிலைகளுக்கு வரும்போது பகைமை உணர்வுகள் அங்கே தோன்றுகின்றது. மகான்களின் நிலைகள் அனைத்தும் அங்கே அடிபட்டு விடுகின்றது. ஆக ஒரு அரசனுக்கு நான்கு மகன்கள் இருந்தால் அது நான்கு மகனும் தலைமகனே ஆட்சி புரிய வேண்டும் என்றால் அவனுக்கு நான் எவ்வாறு வேலை செய்வதென்றும் நானும் அரசன் மகன்தானே என்ற நிலைகளில் இப்படி காழ்ப்புணர்வுகள் தோன்றப்பட்டு அதன் வழியில் மதத்துக்குள் இனங்கள் என்ற நிலைகள் பிரிக்கப்பட்டு, ஆக ஒரு அரசனின் மகனே ஒருவருக்கு ஒரு போர் தொடும்போது அந்த அரசன் மகானின் உணர்வை எடுத்து மகானின் செயலாக்கங்களாக வளர வேண்டும் என்று எண்ணினாலும், ஆக பின்வந்த மக்கள் தன் சுயநலங்களுக்கு அந்த அரசன் மக்கள் பிரிக்கப்பட்டார்கள். ஆக மகான்களுடைய மனிதன் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்கிறதை இவன் சுயநலங்களுக்கு அங்கே பிரிக்கப்படுகின்றது, வெறுப்புணர்வுகள் தோன்றுகின்றது, இந்த உணர்வுகளே அலைகளாக படர்கின்றது. இப்படி அரசர்கள் பல கூறாக பிரிந்து செல்லப்படும் போது ஒருவரை ஒருவர் அடக்கி ஆட்சி புரியும் தன்மைதான் வந்ததே தவிர ஒருவருக்கொருவர் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற மகான்கள் கூட்டிய நிலைகள் அனைத்தும் அழிந்துவிட்டது. ஆக மகான்கள் கூட்டியதெல்லாம் ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறியாது இயக்கக்கூடிய சக்திகளிலிருந்து மீள வேண்டும் என்றுதான் அவருடைய தான் கண்ட உண்மையும் உண்மையின் இயக்கங்கள் எப்படி இயங்குகிறது என்றும் மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்றும் அரசன் இதை எப்படி வழி நடத்த வேண்டும் என்ற நிலைகளிலும் அந்த அவர்கள் கூறி வந்த நிலைகள் அனைத்தும் காலப்போக்கில் மறைந்து இப்போது அரசன் என்ற நிலைகள் போர் முறைகளை தொடுக்கப்பட்டு அந்த அரசனை தாக்கும் நிலையில் அந்த நாட்டு மக்களை அழித்திடும் நிலையே வருகின்றது. இப்படி ஒருவருக்கொருவர் பகைமை உணர்வு கொண்டு ஒருவரை ஒருவர் மாற்றிடும் நிலை வரப்படும் போது அப்ப தன் அரசன் தன் மதத்தின் தன்மைகளை மக்களை சேர்த்துக் கொண்டால் இது வலுவரும் என்ற நிலைகள் அங்கே உருவருகின்றது. போர் முறைகள் அங்கே சென்ற பின் என் இனத்தில் சேர்ந்தால் உனக்கு வரி குறையும், உனக்கு சலுகைகள் கிடைக்கும் என்ற முறைப்படுத்தி ஆக மக்களை தனக்குள் சேர்த்து உலகை நிலைகளும் இப்படி பெருக்கம் எடுத்ததுதான் மதங்கள் பெருகியதும். ஆனால் மதங்கள் பெருகினாலும் மதத்திற்குள் இனங்கள் அதிகமாக பிரிக்கப்பட்டு ஓர் மதத்துக்குள்ளும் ஒருவருக்கொருவர் இவன் ஆண்டவனுக்கு துரோகம் செய்கிறான், இவன் ஆண்டவனுக்கு துரோகம் செய்கிறான் என்ற இந்த உணர்வுகள் தான் பெருத்தது. நம்மை அறியாமல் இயக்கும் சக்தியிலிருந்து மீட்ட வேண்டும் என்ற நிலைகள் காலத்தால் மறைந்துவிட்டது. ஒவ்வொரு ஞானிகளும் அவ்வப்போது இந்த உடலின் நிலைகள் எவ்வாறு இயங்குகின்றது, இதிலிருந்து மனிதன் எப்படி நாம் மீள வேண்டும் என்ற நிலைத்தான் ஒவ்வொரு மகான்களும் தனக்குள் எடுத்து கூறியுள்ளார். நமது நாட்டின் நிலைகள் எடுத்துக்கொண்டால் இன்று வான்மீகி தான் மூடனாக இருப்பினும் மற்ற உயிரினங்களை கொன்று புசிக்கும் நிலை பெற்றவன். ஆனால் ஒன்று கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கும் பச்சினை தாக்குகின்றான். தாக்கப்பட்ட பச்சையோ துடிக்கின்றது. துடிக்கும் உணர்வு கண்டு இவன் ஆனந்தப்படுகின்றான், தன் கையில் சிக்கிவிட்டதென்று. அதன் கூட வந்த பச்சையோ துடி துடிக்கின்றது, பதறுகின்றது. ஆக அடிப்பட்டது துடித்து வேதனைப்படுவதை காட்டிலும் கூடி குழாவி இருப்பது தன் கூட வந்தது துடித்துக் கொண்டிருக்கும் உணர்வுகளும் இது வெளிப்படுகின்றது. இந்த உணர்வுகளை சுவாசிக்கும் மனிதனோ மீண்டும் அவன் மகிழ்ச்சிக்குரியவனாகின்றான். இதனுடன் கூட வந்த பட்சியின் உணர்வுகள் இதை துடிப்பதைக் கண்டு அந்த உணர்வின் வேகத் துடிப்பால் அவருடைய மகிழ்ச்சி குறைவதைக் கண்டு பதறுகின்றது, துடிக்கின்றது பாசத்தால். அந்த பாசத்தால் துடிக்கும் இந்த உணர்வு மூச்சலைகள் வெளிவருவதை சூரியன் எவ்வாறு கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது என்பதனை இங்கே தெளிவாக்கப்படுகின்றது. ஆக கீதையிலே அந்த வியாசகன் கூறிய இந்த உணர்வின் வழிப்படி இவன் கண்கொண்டு கூர்ந்து கவனிக்கின்றான். பட்சியை தாக்க வேண்டும் என்று உணர்வு கொண்டு அதை தாக்குகின்றான். தாக்கிய பின் தன் கைக்கு கிடைத்தவுடனே இவன் மகிழ்ச்சி பெறுகின்றான். இவனுக்குள் அது வேதனைப்படுவதை இவன் நுகர்ந்து இவனுக்குள் அந்த மகிழ்ச்சியின் தன்மை தோன்றுகின்றது. இந்த உடலை வளர்க்க வேண்டும் என்று வாழ வேண்டும் என்று. ஆனால் அந்த பட்சியோ இவனின் தாக்குதலின் நிலைகளில் இவன் கையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த துடிக்கும் உணர்வை பார்த்து இந்த பாசத்தால் இவனை உற்று பார்த்து அது மீட்ட வேண்டுமே என்று எண்ணுகின்றது. அதற்கு மனிதனைப் போன்ற அங்கங்கள் இல்லை, அதை காக்கும் நிலைகள் இல்லை. ஆனால் உற்று நோக்குகின்றது. அந்த பாசத்தால் தன்னுடன் வந்தது இப்படி ஆகிவிட்டதே என்ற உணர்வினை தனக்குள் சுவாசிக்கின்றது. ஆக அது மூச்சலையை வெளிப்படுத்துகின்றது. ஆனால் வெளிப்படுத்தும் போது இவன் உற்று பார்த்து கூர்மையாக அந்த பச்சியினை பார்க்கப்படும் போது அந்த பட்சியோ இவனுடைய கண்களை உற்று நோக்குகின்றது, பாச அலைகளை விரிக்கின்றது. இவன் உற்று நோக்கும் நிலைகள் இருந்தாலும் அதன் பாச அலைகள் தாக்க தாக்க இந்த கண்ணின் நிலைகள் கொண்டு அதன் பாச உணர்வும் அவன் நுகர நேருகின்றது. அதே உயிர் அந்த உணர்வுகளை உடலிலே பரப்பச் செய்கின்றது. அந்த உடலிலே பரப்பச் செய்கின்றது. ஆனால் அவனுக்குள் தன் இனத்தை காக்கும் பாச உணர்வுகள் உண்டு. இது இந்த பட்சியின் உணர்வுகள் வெளிப்பட்ட உணர்வை சூரியன் கவர்ந்து அலைகளாக மாற்றி இவன் கருவிழி அதை பதிவாக்கி இவனுக்குள் பதிவாக்கி விடுகின்றது.
ஆனால் அவனுடைய கருவெளியின் சேர்ந்த காந்த புலனறிவோ அதை இடும் உணர்வின் தன்மையும் அதன் செயலாக்கத்தை உற்று பார்க்கின்றான். எப்படி தவறுகின்றது, எப்படி போகின்றது என்ற நிலையும் அது குறிவைத்து தாக்கும் உணர்வுண்டு அது உற்று நோக்கும் போது அதனின்று பாசலைகள் இவன் காந்த புலனறிவை கவர்கின்றது, இவன் ஆன்மாவாக மாற்றுகின்றது, நுகர்கின்றது உயிரில். அந்த உணர்வின் அலைகள் அவனுக்குள் சென்ற பின் அதன் பாச உணர்வை இவனுக்குள் இருக்கும் பாச உணர்ச்சியின் கூறுகின்றது. உணர்வின் தன்மை அதற்குள் வரும்போது இவன் செயலாக்கங்கள் அங்கே ஒடுங்குகின்றது. ஆகவே அந்த செயலாக்கங்கள் இங்கே ஒடுங்கப்படும் போது அதை குறிவைத்து தாக்கும் நிலையை இவனுக்கு தடுமாற்றம் ஆகின்றது. பாச அலையால் இவனுக்குள் இருக்கும் நிலைகள் இந்த உணர்வுகளை திசை தீக்கி அந்த உணர்வுகள் இவனை அந்த பட்சியை தாக்க முடியாத நிலைகள் வருகின்றது. இவனுடைய எண்ணமும் வலு குறைகின்றது. ஆகவே அது துடிக்கும் உணர்வுகள் நாளுக்கு நேருக்கு நேர் அதிகமாக சேர சேர இவனுக்குள் பாச அலைகள் உண்டுகின்றது. அப்போதுதான் அதை கொல்லும் முயற்சியை விடுத்துவிட்டு ஆக அது ஒன்றும் அறியாத நிலைகளை நாம் கொண்டு குவித்தோம், ஆனால் அது துடிக்கின்றது என்ற உணர்வை சிந்திக்க தொடங்குகின்றான். அப்போது சிந்திக்க தொடங்கும் இந்த நிலைகளில்தான் விண்ணை நோக்கி ஏகுகின்றான். அப்போதுதான் விண்ணை நோக்கி ஏகும்போது இவனுக்குள் மறைந்த உணர்வுகள் அகஸ்தியன் ஆதியில் இயற்கை நிலைகளை எப்படி கண்டுணர்ந்து அவனுக்குள் வெளிப்படுத்தியதோ இந்த உணர்வின் அலைகள் சூரியனால் கவர்ந்து வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த உணர்வுகள் இவன் நுகர்கின்றான். ஆக இந்த உணர்வின் வலிமை பெறும்போது அந்த உணர்ச்சியின் உணர்வுகளை அகசின் கண்டுணர்ந்த நஞ்சினை வென்றிருந்த உணர்வு இவனுக்குள் சிக்கப்படுகின்றது. அப்போதுதான் இவனை அறியாது எப்படி இயங்குகின்றது, ஆக இயற்கையின் செயலாக்கங்கள் எப்படி இருக்கிறது என்ற நிலையை மூடனான அந்த வேடன் இதை உணரும் உணர்த்தும் பருவம் வருகின்றது. ஒரு தேள் கொட்டினால் நம்மளுக்கு எப்படி வேதனைப்படுகின்றதோ இதே போல ஒரு வேதனையுடன் ஒரு மனிதன் துடித்தால் தன் இனம் என்ற நிலைகள் பார்த்த பின் நம்மை எப்படி அந்த நம்மை சோர்வடைய செய்கின்றது, நமக்குள் வேதனைப்பட செய்கின்றதோ, இதே போல மற்ற பட்சிகளை இரக்கமற்று கொன்று குவித்தாலும் இயற்கை எப்படி பாசத்தால் தன் இனத்தை வளர்த்து வந்தது, இந்த மூச்சின் தொடர் வரிசை எப்படி என்ற நிலைகளை அகஸ்தியன் அணுவின் இயக்கங்களை கண்டுணர்ந்து அவனுக்குள் விளைவைத்த மனித இனம் கொண்ட பின் அவனின்று வெளிப்பட்ட உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துள்ளது. அவன் அறிந்த உணர்வுகள் இந்த மூடனான வேடுவனும் அவன் நுகர்ந்த பின் இந்த இயற்கையின் உண்மை நிலைகள் அறிந்த அகஸ்தியன் உணர்வை இவன் அறிய நேரும் சந்தர்ப்பம் வருகின்றது. அப்போதுதான் விண்ணை நோக்கி ஏகிய நிலைகளில் சூரியனிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் வெப்பமும் காந்தமுமாகி ஆக தனக்குள் வரும் விஷத்தை அந்த சூரியனின் விளைந்த உணர்வு மோதலில் ஆகும்போது இந்த விஷம் பிரிந்து செல்லுகின்றது. சேர்ந்தாலும் மோதலில் ஏற்படும் வெப்பமும் அதனால் ஈர்க்கும் அந்த வெப்பம் உருவாக்கப்படும் ஈர்க்கும் நிலையும் உருவாகின்றது. வெப்பமும் காந்தம் என்ற நிலைகள் உருவாகின்றது. இதைத்தான் சூரியன் உலகிற்கே வெப்பத்தையும் காந்தையும் காந்தத்தையும் இயக்கச் செய்து உலகையே எப்படி படைக்கிறான் என்ற உண்மையும் அவன் உணர்கின்றான்.
ஆகவே ஒரு செடியின் சத்தை கவர்ந்து கொண்டால் அந்த செடியில் விளைந்த வித்திற்கு இது உணவு எப்படி கொடுக்கின்றது என்று உண்மையும் உணர்கின்றான். இதே போல மனிதனுக்குள் பல பாச உணர்வுகள் தனக்குள் சேர்த்து தன் தன் இனத்தை ஒவ்வொரு உடலிலும் தன் இனத்தை பாசத்தால் காத்துக் கொள்வதும் அதை தன்னையும் அறியாது வேதனை தான் இறந்து விடுவோம் என்று மறந்து பாசத்தால் எப்படி இணைந்து வாழ்கின்றது. இவன் குறிவைத்து தாக்குகின்றான். இருப்பினும் தன் மரணத்தின் கூட எல்லை அறியாது தன் பாச உணர்வால் இவனை சுழன்று வருவதும் இவன் அருகில் வருவதும் இங்கு நேரே கிளைகளுக்கு செல்வதும் இவன் இட்ட மூச்சளவில் இதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. ஆகவே நாம் பொழுதிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் பாசத்தின் வழியிலேயே தான் நாம் ஒவ்வொன்றையும் காக்கும் உணர்வு வந்தது. அதன் வழியில்தான் நம்முடைய வளர்ச்சி என்ற நிலை தன்னை அறிகின்றான் அந்த வேடுவன். இப்படி தனக்குள் அந்த உணர்வின் தன்மை அறிந்த அவன் அதன் வழியில் உற்று நோக்குகின்றான். ஆக அகசின் உணர்வை இவனுக்குள் கவரப்படும் போது அவன் கண்டுணர்ந்த உணர்வை இவனும் பார்க்கின்றான். ஆக அந்த உணர்வின் உணர்ச்சி இவனால் அறிவாக அங்கே தெரிகின்றது. இன்று உதாரணமாக ஒரு புழுவின் மேல் குளவி கொட்டி விட்டார். அந்த விஷத்தின் தன்மை புழுவின் உடலுக்குள் படரப்பட்டு புழுவின் உடலை உருவாக்கிய இந்த விஷ உணர்வுகள் அந்த இதனுடன் சேர்த்து அந்த உணர்ச்சிகள் மாறப்படும் போது அந்த புழு இந்த விஷத்தின் உணர்ச்சியால் தூண்டப்படும் போது உணர்வு கொப்ப குளவியின் ரூபம் பெறுகின்றது. ஆனால் குளவியின் ரூபம் பெற்றாலும் குளவியின் உணர்வுகள் அதனுடைய எண்ணங்கள் இதுக்கும் வருகின்றது. அது செயலாக்கங்கள் எப்படி செய்ததோ இந்த உணர்வுகளும் அதையே செய்கின்றது. ஆகவே இதை இந்த உணர்வுகள் எதை தொடர்ந்து அந்த உணர்வின் இயக்கம்தானே தவிர, ஆக நுகர்ந்தறிந்தால் உயிருடன் படும்போது எண்ணத்தின் உணர்ச்சியில் வருகின்றது. ஆக அந்த எண்ணம் எண்ணும் போது இந்த உணர்வின் தன்மை உடலை இயக்குகின்றது. ஆக எண்ணத்தால் பதிவான உணர்வுகள் ஆக அதன் வழிகொண்டு ஒரு வாழ்க்கை நடத்துகின்றது என்ற நிலையை அகஸ்தியன் கண்டுணர்ந்த இந்த உணர்வுகள், இந்த மற்றதை கொன்று குவிக்கும் உணர்வுகள் நொந்துடும் நிலைகள் வரும்போது எவ்வாறு என்ற நிலையும் சிந்திக்க தொடரும் போதுதான் இவன் கணைகளை வீழ்த்திவிட்டு விண்ணை நோக்கி ஏகும்போது அந்த சூரியனின் ஆக்க நிலைகளை அவன் கண்டுணர்ந்த உணர்வு இவனுக்குள் வருகின்றது. இயற்கை நம்மடி எப்படி இயக்குகின்றது, நான் பெற வேண்டும் என்ற உணர்வின் எண்ணங்கள் எப்படி தோன்றியது, அதை கொல்லும் போது இரக்கமற்ற நிலைகள் எப்படி நமக்கு செயலாக்கியது, ஆக பாச உணர்வுடன் இது வரும்போது பாச உணர்வு தனக்குள் எப்படி நுகர முடிகின்றது என்ற உண்மையை அவன் உணர்கின்றான். தன் பாசத்தால் தன் கூட வந்த சகா அது துடிப்பதைக் கண்டு அதனுடைய அந்த பாச உணர்வால் தனக்குள் சேமித்த உணர்வுகள் வெளிப்படுத்தும் போது சூரியன் கவர்கின்றது. ஆக இவருடைய இரு கண்களும் உற்று பார்க்கப்படும் போது அந்த பாச உணர்வின் நிலைகள் இதை தாக்க வேண்டும் என்ற உணர்வு கொண்டு அதனுடைய உணர்ச்சிகள் இவன் கருவெளிகளில் பதியப்படும் போது இது ஊடுருவி அவனுக்குள் பாச அலைகளுக்குள் இவன் செலுத்தப்படும் போது எப்படி இவனுடைய உணர்வு உணர்வுகள் மாற்றம் ஆகின்றது. ஒரு பய பயந்து ஒரு வேதனைப்படுத்தும் உணர்வுகளை காணும் போது அஞ்சி ஓடுகின்றது. வேதனைப்படும் உணர்வை தான் நுகர்ந்த பின் அதை காக்க வேண்டும் என்ற உணர்வு பாசத்தால் இதை தனக்கு மரணத்தையும் அஞ்சாது அவனை உற்று பார்த்து அவனையே சொல்லுகின்றது என்பதனையும் உணர்வுகள் இயக்கம் அதுக்கு அழிவில்லை என்றாலும் இந்த உணர்வின் பாச உணர்வுகள் அதை எப்படி இயக்கியது என்று இங்கே தெளிவாக்குகின்றான். இதன் வழிகொண்டுதான் அன்று அவன் விண்ணை நோக்கி ஏகும்போது அவனுள் மனிதனாக வறந்த பின் நஞ்சினை வென்றிடும் உணர்வு இவன் திசை மாறும்போது பாசத்தின் உணர்வு வரப்படும் போது தன்னை காத்திடும் உணர்வு வரப்படும் போது அவன் இயற்கை நிலைகள் எப்படி வருகிறது என்று அகஸ்தியன் கண்டுணர்ந்த உணர்வினை இவனும் காண நேருகின்றது. ஏனென்றால் இந்த அலைகள் நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றி மனிதனான பின் நஞ்சி வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி சென்ற அந்த அகஸ்தியன் அவனின்று வெளிப்பட்ட உணர்வும் இதன் தொடர் வரிசையில் இங்கே வரப்படும் போது ஒவ்வொரு உடலிலும் ஒவ்வொரு பாச உணர்வுகள் தொடர்ந்து நமக்குள் இருப்பதனால் எதனின் உணர்வு எல்லை கடக்கின்றதோ அதனின் உணர்வை நமக்குள் நகர்ந்து உணர்வின் இயக்கமாக நம்மை உடலை இயக்குகிறது என்ற உண்மையினை அன்று வான்மீகி அறிகின்றான். இவ்வழி இவ்வழியில் அறிந்த அவன்தான் ஆக சூரியன் தனக்குள் வரப்படும் போது பிரித்து கொண்ட விஷம் சென்றாலும் காந்தம் விஷத்தையும் தன் நிலைகளில் அருகிலே செல்வதை தனக்கு உகந்த அளவில் தனக்குள் சேர்த்துக் கொள்ளும் போது அதைத்தான் லட்சுமணா லட்சுமி அந்த மனத்தால் நுகர்ந்து தன்னுடன் இணைத்துக் கொண்டது என்பது அதற்கு லட்சுமணன் என்று பெயரை வைக்கின்றார். ஆக அதே சமயத்தில் இங்கே காந்தத்தை லட்சுமி என்று பெயரை வைக்கின்றார். ஆக மோதலில் ஏற்படும் போது அந்த வெப்பத்தின் தன்மை கொண்டு அது இயக்கப்படும் போது இதை விஷ்ணு என்று கூறுகின்றனர். ஆக விஷத்தின் தன்மை கொண்டு சூரியன் இயங்கப்படும் போது ஆதிசேஷன் மேல் நாராயணன் பள்ளி கொண்டான் என்றும் லட்சுமி நாராயணன் காந்தத்தால் இழுக்கப்பட்டு உணர்வின் தன்மை தனக்குள் விஷத்தின் தாக்குதலால் இயக்கச் செய்து உணர்வின் நிலைகளை தனக்குள் வளர்க்கச் செய்து நஞ்சினை பிரிக்கும் தன்மை வரும். நஞ்சின் மோதலால் சுழற்சியின் தன்மை வெப்பமாகி சுழற்சியின் தன்மை தனக்குள் ஆனாலும் தான் வெப்பத்துக்குள் கலந்த நஞ்சினை பிரித்திடும் உணர்வுகள் அங்கே விளைகின்றது. ஆக நஞ்சால் சூரியன் சுழன்றாலும் அந்த நஞ்சின் தன்மை அடக்கும் தன்மை வரும்போது ஒளிக்கதிராக மாறும் தன்மை வருகிறது என்ற உண்மையை இவன் அறிகின்றான், ஒன்றும் அறியாத மூட. அவன் அவன் அறிந்த உணர்வுகளோ இதெல்லாம் உங்களுக்குள் பதிவாக்குது. இயற்கை எப்படி நம்மை வளர்த்தது, கடவுள் என்ற தனி ஒருவன் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பத்தால் இணைந்து கொண்ட உணர்வுகள் ஒரு உயிரணுக்குள் அது நுகரப்பட்டால் இது உருவாக்கும் அணுவாக மாற்றிவிட்டால் இந்த உயிருடன் ஒன்றி எந்த உணர்வை நுகர்ந்ததோ அது உள்நின்றே அந்த உணர்வுக்கு தக்க உள்நின்று இயக்குவதை கடவுள். ஆக நாம் நுகர்வதை ஈசன் உருப்பெறுகின்றது, உருப்பெறச் செய்கின்றது. எப்படி துடிக்கின்றதோ தன் இனத்தை போன்று நாம் நுகரும் உணர்வை அணுவாக மாற்றுகின்றது என்ற நிலையை அவன் உணர்கின்றான். யார்? ஒன்றும் அறியாத வேடுவன்.
ஆக அந்த வேட்டையாடிதான் அவனுடைய நிலைகள். ஆக இதை போல அவனுடைய நிலைகளை அவன் உணரும் வரும்போதுதான் அந்த அகசியம் கண்டுணர்ந்த உணர்வுகளை இவன் நுகரும் தன்மை வருகின்றது. நுகர்ந்த பின்னுதான் சூரியன் ஆக்கத்தை அகசியன் நான் கண்டான். அவன் கண்ட உணர்வு இவன் உயிரிலே நுகரப்படும் போதுதான் அந்த உணர்வை அறிகின்றான். இன்று சாதாரண மனிதன் அஞ்சி ஒரு மரணத்தின் நிலைகள் அவன் வெளிவரும் உணர்வினை வெளிப்பட்டால் எந்த உடலிருந்து இந்த உணர்வின் நிலைகள் வருகின்றதோ சூரியனின் காந்த சக்தி கவரப்படும் போது இந்த இடத்தில் இந்த மாதிரி ஆக்ஷன் ஆனான் என்ற உணர்வை பதிவு செய்தால் நம்முன் படர்ந்திருப்பதை அச்சுறுத்தும் உணர்வால் கவர்ந்து விட்டால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உடலை முன்பின் பார்க்கவில்லை என்றாலும் இவனுக்குள் இவன் சொன்னு இவன் பார்த்த இவன் உணர்வு இவனுக்குள் பட்டத்தில் இந்த உணர்வின் வேகம் துடிக்கப்படும் போது அங்கு அரைசியும் ஆண்ட அவன் உடலிலிருந்து வெளிப்படும் உணர்வு குவித்து அவன் சதைவுண்டு அலறும் உணர்வை இவன் சொன்னவனை கேட்ட பின் இது கேட்ட பின் இந்த நிலையை அறிய முடிகின்றது. இன்று எங்கே அதிர்ச்சியான செய்திகளை கண்டாலும் இதை சூரியன் எவ்வாறு அகன்று அதன் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை அலைகளாக மாற்றுகின்றதோ அடுத்தவன் அதை பார்த்தவன் பார்க்காதவனுக்கு சொல்லும் போது இந்த உணர்வுகள் இந்த உணர்ச்சிகளை தூண்டி அந்த உணர்வுகளை தூண்டும் போது இங்கே காட்டிலிருந்து அந்த உணர்வினை ஈர்க்கும் சக்தி வருகும். அங்கே அவன் பதிந்து கொண்ட உணர்வினை இங்கே நண்பனிடத்தில் இப்படி நடந்தது என்ற செய்திகளை சொல்லப்படும் போது இவன் செய்திகளை பற்றி உணர்வுகள் நினைவுகளை எங்கோ செல்லுகின்றது. நீ யாராவது சொல்ல இந்த இடம் சொன்ன உடனே உன் நினைவு காதலை கேட்போம், உடனே இந்த கண்ணின் நினைவு மேல் நோக்கி செல்லும், அந்த இடம் எதுவாக இருக்கும் என்று உணர்வினை ஆராய்ச்சி செய்யும். ஆக அந்த உணர்வின் தன்மை கண் பதிவாக்குகின்ற இவன் உடலிலே அந்த உணர்வின் அலைகளை கண்ணோட சேர்ந்த காந்த புலன் ஆன்மாவா மாற்றுகின்றது. இவன் உணர்வின் தன்மை அவனுடைய வர்ணனை இங்கே பதிவு செய்கின்றது. பின் இதன் வழியில் இவன் கண்டவன் அச்சவில்லை என்றாலும் இந்த நிலை கேட்டவன் இந்த உணர்வின் அதிர்வால் எதிர்பாராத நிலைகள் இவனுக்குள் திருப்பும் போது அவன் சோர்வடையும் போது இந்த உணர்வுகள் வரும், அவன் ரூபம் வரும், அவன் வழிகளிலேயே நமக்கு அந்த உணர்வின் இயக்கங்களை காட்டும். ஆக நாம் பார்க்கவில்லை, ஆனால் அவன் ரூபத்தை பார்க்கணும். இதை போலதான் அகஸ்தியன் அவனுக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் அறிவு இவன் வேடுவன் என்ற நிலையில் பல பல கொலைகளை செய்து இரக்கமற்ற மனிதனுக்கு மனிதனை தாக்கி வாழும் நிலை பெற்றவன் பறித்து செல்வன். ஆக கொலைகாரன் கொள்ளைக்காரன். ஆனாலும் அவன் ஒரு பட்சி, அவனுடைய பாச உணர்வில் இவன் நுகரப்படும் போது ஆக பாசத்தால் பற்று கொண்டு ஆக ஒன்றை ஒன்று அறிய வேண்டும் என்று ஏங்கி பெற்ற அவனின் உணர்வுகள் இவனுக்குள் சிக்கும் போது அகசின் உணர்வின் தன்மை இங்கே வருகின்றது. ஏனென்றால் இவன் செய்யும் பாதக செயலை இழந்து அதனுடைய பாசத்தின் உணர்வை இங்கே கொண்டு வரும் போதுதான் அந்த பாசத்தின் அலைகளை இவன் பார்க்க முடிகின்றது. அப்படி பார்க்க வேண்டும் என்றால் சூரியனின் உணர்வின் இயக்கங்களை அகஸ்தியன் கண்டான். ஆனால் அவனில் விளைந்த உணர்வுகள் இதே மனித இனத்தின் நிலைகள் கொண்டு அவன் உற்று பார்த்தான். ஆனால் அகஸ்தியன் இவனை பார்த்ததில்லை. அவனுடைய அறிவின் நிலைகள் அங்கு பதிந்தது, அவனா அவனில் விளைந்தது, நஞ்சை வென்றது, நஞ்சின் இயக்கத்தை அறிந்தது. இந்த உணர்வு சூரியன் எடுத்து வைத்துள்ளது. இன்றும் சரி, அது உண்டு. ஆகவே அவன் வழியில் நாம் பதிவு செய்து அந்த உணர்வினை நாம் பெற முடியும்.
என்பதைத்தான் அன்று வான்மீகி வானை நோக்கி ஏகும்போது சூரியன் தனக்குள் விளை வைத்த இந்த உணர்வை பல நட்சத்திரங்கள் பல கோள்களிலிருந்து எடுத்து கதிரியக்க விஷத்தன்மைகளை அது மின் அணுக்களாக தாக்கப்பட்டு ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு குணங்கள் எடுத்தாலும் ஒன்றுடன் ஒன்று இணை சேராது மோதலில் ஏற்படும் மின் அணுக்களாக மாறுகின்றது. பின் அது துகள்களாக ஒன்றோடு ஒன்று சேர்த்து ஒன்றை ஒன்று அடக்கும் உணர்வின் உணர்ச்சிகள் குறைகின்றது, ஒன்று கூடுகின்றது. இப்படி உணர்வு நிலைகள் கூடும் மின் அணுவின் துளிப்பு அலைகள் அங்கே பரவப்படும் போது அதை மற்ற கோள்களின் தன்மை தான் கவர்ந்து முன் அணுக்களின் துணுக்கள் சிறுகு சிறுகு மடிந்து ஒன்று வலுப்பெற்று அதனுள் மற்ற நட்சத்திரங்கள் உணர்வுகள் சேர்க்கப்படும் போது உணர்ச்சியின் வேகங்களும் உணர்வின் தன்மைகளும் மணலாகவும் மற்ற நிலைகளாகவும் உருவாக்கும் தூசியின் துகள்களாகவும் மாறுகின்றது. இப்படித்தான் கோள்கள் தனக்குள் எடுத்து அது வெளிப்பட்ட உணர்வுகள் அலைகளாக படரப்படும் போது ஆவியின் தன்மை அடைகின்றது, சூரியன் கவர்கின்றது, தன் அருகிலே வரப்படும் போது தனது வலுவின் தன்மை கொண்டு விஷயத்தை பிரிக்கின்றது. இப்படி மோதலில் ஏற்படும் மின்னணு கதிர்கள் இன்று நாம் பிரபஞ்சத்தையே இழக்கது இயக்கக்கூடிய சக்தியாக வருகின்றது. ஆகவே அதனுள் கவர்ந்து கொண்ட உணர்வு எதுவோ அது எதனுள் ஊடுருவுகின்றதோ அதன் உணர்வின் தன்மை உள் நின்று இயக்குகின்றது. ஆக கடவுள் தூணிலும் இருக்கின்றான், துரும்பிலும் இருக்கிறான், உன்னிலும் இருக்கிறான், உன் எண்ணத்தில் இருக்கின்றான் என்ற நிலையை சுட்டி காட்டுகின்றன. ஆக சாஸ்திரங்களை வடித்தவர்கள் இயக்கும் உண்மை உணர்வு எவ்வாறு இயக்குகின்றது? அவன் தனித்து ஒருவன் இல்லை. எதனில் ஒன்றின் தன்மை இயக்குகின்றதோ அதனில் ஒன்று அந்த உணர்வுகள் எதுவோ அந்த காந்தப்புலம் கவர்ந்த எதுவோ அதன் நிலையை அது வளர்க்கச் செய்யும், அதன் நிலையை அது இயக்கச் செய்யும் என்பதற்காக நாராயணன் தனக்குள் வரும் இந்த சூரியனை நாராயணன் என்றும் காரண பேர் தான் வைக்கின்றார். நாராயணன் என்பது தனி ரூபம் இல்லை, ஆனால் அதுக்கு ரூபம் போட்டு காட்டுகின்றனர். ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டான் நாராயணன். விஷத்தின் இயக்கத்தின் தொழிலாக அது இயங்கிக் கொண்டு உள்ளது என்றும், ஆக பல உணர்வுகள் சேர்த்து ஒரு உணர்வின் ஒளியின் தன்மையாக விளைந்ததென்றும், ஆக ஆதிசேஷன் என்றால் விஷம். ஆக ஒரு விஷத்தின் இயக்கங்கள் புலனறிவுகளை எத்தனை எந்த நிலைகளில் அதை இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக்குவதுதான் அங்கே காட்டினான். வெப்பம் ஒரு புலனறிவு, காந்தம் ஒரு புலனறிவு, விஷம் ஒரு புலனறிவு. ஆக இவைகளில் கலந்து ஒரு குணத்தின் தன்மை அடைந்த பின் அதை தன்னுடன் கவர்ந்து கொண்டால் அது ஒரு புலனறிவு. பல வகையும் சேர்த்து பல சுவை கொண்ட ஒரு உணர்வின் தன்மை அலைகளாக மாற்றப்படும் போது இதை காந்தம் தனக்குள் கவர்ந்து கொண்டால் சுவை என்ற நிலைகள் வருகின்றது. அந்த சுவை என்ற நிலைகள் தனக்குள் சேர்த்து அந்த காந்தம் எடுத்துக்கொண்டால் இதனுண்டு இணைந்து செயல்படும் தன்மை ஒன்று உருவரும் சக்திக்கு பரபிரம்மம் என்று காரணம் தெரிவிக்கின்றார். ஆக லட்சுமி தனக்குள் அந்த சீதா லட்சுமி சுவையின் தன்மை கொண்டு அந்த சுவை தன்னுடன் அணைத்து தன்னுடன் வளரச் செய்யும் நிலை என்ற நிலைகளை காரணம் காட்டுகின்றான் அகஸ்தியன். அவன் உணர்ந்த உணர்வின் தன்மை அவனுள் விளைந்த உணர்வின் உணர்ச்சிகள் வெளிவரும் போது இவன் நுகர்ந்த பின் அந்த உணர்வின் எண்ணங்களை அதை அறியும் அறிவாக இங்கே வருகின்றான். குழவி ஒன்று கொட்டிய பின் அதன் செயலாக்கங்களை புழு அது குழவி ரூபம் பெற்ற பின் அந்த உணர்வின் தன்மை கொண்டு பெரிய அந்த குழவின் செயலாக்கங்களை இது எப்படி செயல்படுகின்றதோ இதை போன்றுதான் இந்த இயற்கையின் உண்மையின் நிலைகள் அகசி நின்று பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் கண்டுணர்ந்தான். அவன் உணர்ந்த உணர்வு வருகின்றது. அவன் சந்தித்த சந்தர்ப்பம் இவனுடைய சந்தர்ப்பமும் அது நேரடியாக வரப்படும் போதுதான் இங்கே வருகின்றது. தாயின் கருவியை வளரப்படும் போது நஞ்சினிடமிருந்து தப்பிடும் உணர்வுகள் தாய் நுகர்கின்றது. உன் நுகர்ந்த உணர்வு கருவிலே கலக்கின்றது. நஞ்சு வென்றிடும் அணுவின் தன்மை அங்கு வளர்ச்சியிலேயே பெறுகின்றது. இன்று விஞ்ஞானி ஒரு அணுவின் தன்மை வளரப்படும் போது அணு செல்களை எடுத்து மற்றதை எடுத்து இணைக்கின்றான். ஆக அணுத்தன்மை இருக்கும்போது இணைந்து விடுகின்றது. முதிர்ந்த நிலைகள் இணைகிறது. முதிர்ந்த நிலைக்குள் அந்த அணுவின் தன்மை ஒன்றிய குவிகின்றது. அதை மற்றதின் முதிர்ந்ததை அதுக்குள் இருக்கும் அணுவினை இதை மூன்றும் கலக்கப்படும் போது இரண்டென்று கலந்தால் இல்லை. இந்த விஞ்ஞானிகளும் மற்ற உடல் உறுப்புகளில் ஒவ்வொரு அது ஒவ்வொரு உறுப்புகளில் வருவதை மூன்று நிலை கொண்டு இணைக்கப்படும் போது ஒரு அணுத்தன்மை உருவாக்குகின்றான். அதுவே கரு உருவாகும் உணர்வுக்குள் அங்கு வைக்கப்படும் போது அது கருவை உருவாக்கி இந்த உணர்வின் தன்மை கொண்டு இவன் சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கு அதனுடைய அறிவும் அவனுடைய வளர்ச்சியும் அதை எடுத்து அதற்குண்டான உணர்வையும் தேடிக்கொள்ளும் நிலை வருகின்றது. இது விஞ்ஞானி உருவாக்குகின்றான். அந்த இயற்கையில் உருவான உணர்வின் தன்மை மெய்ஞானி கண்டுணர்ந்தான் அன்று. ஆகவே இதன் உணர்வை அவனுக்குள் கவர்ந்ததை இந்த அசுர குணங்கள் கொண்டவன் இவன் நுகரப்படும் போது அந்த உணர்வின் அறிவை அறிகின்றான். ஏனென்றால் உங்களுக்கு சிக்கலாக தெரியும். ஆனால் உங்களுக்குள் பதிவாக்கும் போது சந்தர்ப்பத்தில் உங்களுக்குள் விளக்க தேவையை கொடுக்கும். தான் நுகரப்படும் நம்மை எவை இயக்குகிறது என்று அறியும் தன்மை உங்களுக்குள் வரும். ஆக தீமையை அகற்றும் வல்லமை பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை தெளிவாக்கி பதிவாக்கி இதன் நினைவாக்கப்படும் போது உங்களை தீமை நிலைகள் வராது தடுக்க இது உதவும் என்பதற்கு இதை செய்யும். கற்றவர்கள் அல்ல, கற்றவர்கள் இதை செய்யவில்லை. ஆக கற்றவர்கள் கற்றுணர்ந்த நிலை கற்றதைத்தான் காண முடியும். அந்த கற்றலுக்கு மேல் படிப்பு செல்ல முடியும். ஆக உணர்வின் இயக்கம் பதிவானால் அந்த ஞானின் உணர்வு அகந்த அண்டத்தை கண்டவன் அவன் உணர்வை நான் கண்டால் அகந்த அண்டத்தை நான் காண. இவன் கற்றவர்கள் இந்த பாடநிலையை கற்றுணரலாம். ஆக மற்றதை அறிந்திடும் அறிவுக்கு செல்லலாம். ஆனால் முழுமையை அறியும் தன்மை இங்கே வராது. முழுமையும் உணர்ந்த அறிஞானின் உணர்வுகள் அவனுக்கு சந்தர்ப்பத்தால் விளைந்த உணர்வின் நிலைகள் தான் இந்த அலைகளாக பரவுவதை அவன் வழியை நான் சென்றால் நமக்குள் அறிவின் ஞானங்கள் வளர்கின்றது. ஆக தீமையின் நிலையை அகற்றும் வல்லமை தருகின்றது. இதன் நிலையை நாம் எவர் ஒருவர் பெறுகின்றோமோ அதன் நிலை வருகின்றது. உதாரணமாக சந்தர்ப்பத்தால் நல்ல மனிதர்களாக இருக்கின்றோம். ஆக நாம் பழகும் நிலைகள் வரப்படும் போது பழகிய நண்பர்கள் ஆக எதிர்பாராத நிலைகள் திடீர் மரணமோ தாங்காத நிலைகள் கொண்டு துர்மரணம் அடைய நேர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அவர் மேல் பற்று கொண்டவர்கள் அவர் நேரடியாக பார்க்கவில்லை என்றாலும் அவருடைய செயலாக்கங்களை நந்த நந்த நிலைகள் ஓதும் போது அந்த உணர்வை பரவி உள்ளதை கேட்ட பின் அந்த உணர்வை நுகர்ந்து தானும் அந்த மயக்க நிலைக்கு வருகின்றது. ஆக அதை திரும்ப திரும்ப அந்த மனிதனை எண்ணிவிட்டால் அவன் எந்த வழியில் ஆனானோ அவன் உணர்வின் செயலாக்கம் இங்கே இயங்கத் தொடங்கி விடுகின்றது. இது மனிதனுக்குள் ஊடுருவும் இந்த நிலை. இதை போன்று நாம் அருஞானின் உணர்வை நமக்குள் சேர்த்து அவன் நஞ்சினை வென்றவன் அந்த உணர்வினை உங்களுக்குள் பதிவாக்கிவிட்டு அந்த நினைவு உங்களை காக்கும். ஆனால் அவன் பிறவியில்லா நிலை அடைந்த நிலைகள் நீங்கள் அடைய முடியும். இந்த உணர்வின் ஊன்றிவிட்டால் நினைவில் கூடி ஆக நஞ்சினை ஆற்றிடும், அந்த நஞ்சினை அகற்றிடும் அந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் விளைய வேண்டும் என்பதற்குத்தான் இது தெளிவாக இது உங்களுக்குள் பதிவாக்குவது. ஏதோ கதை சொல்லுகிறார் என்று எண்ண வேண்டாம்.